எல்லாருக்கும் வணக்கம் மக்களே, நான் உங்களில் ஒருவன். நாம் இந்த காணொலியில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தல் தமிழ்நாட்டில் நடக்க போற காரணத்தினால எந்தெந்த கட்சிகள் எப்படியெல்லாம் வாக்கு சதவீதங்கள் வாங்கியிருக்காங்க, எப்படியெல்லாம் வெற்றி பெற்றிருக்காங்க, எப்படியெல்லாம் தோல்வி அடைஞ்சிருக்காங்க, வரப்போகும் தேர்தலில் அவங்க வெற்றி பெறுவாங்களா இல்லை எப்படி அந்த தொகுப்பு கணிப்பு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில நம்ம இன்னைக்கு பார்க்க போற தொகுதி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, கரூர் மாவட்டத்தில் இருக்க குளித்தலை தொகுதி தான் பார்க்க போறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க மக்களே. சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. குளித்தலையை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பதினாறு முறை இந்த இடத்துல எலெக்ஷன் நடந்திருக்கு. அதாவது சுதந்திரம் பெற்றதற்கு பின் பதினாறு முறையில அதிமுக அந்த இடத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி பதினொன்னுங்கிற வாக்குல இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க. அடுத்து திமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுங்கிற வாக்குல இந்த இடத்துல அவங்க வெற்றி பெற்றிருக்காங்க. அடுத்து இந்திய தேசிய காங்கிரஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுலையும் வெற்றி பெற்றிருக்காங்க. இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல இந்த இடத்துல இந்த தொகுதியை கைப்பற்றிருக்காங்க. சிபிஐ பாத்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல இந்த தொகுதியை கைப்பற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. குளித்தலையில பதினாறு முறையில ஆறு முறை அதிமுகவும், ஆறு முறை திமுகவும், இரண்டு முறை இந்திய தேசிய காங்கிரசும், ஒரு முறை சிபிஐயும், ஒரு முறை வந்து இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட்டும் இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து நம்ம குளித்தலை குளித்தலை சட்டமன்ற தேர்தல் விவரங்களை பார்த்துருவோம். அந்த வகையில நம்ம இரண்டு தேர்தல்கள் எடுத்து அனலைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில நம்ம ரெண்டாயிரத்தி பதினாறுல ரெண்டாயிரத்தி பதினாறை பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல அதிமுக தான் வெற்றி பெற்றாங்க. திமுக சார்பில் இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா திமுக சார்பில் போட்டியிட்டு எண்பத்தி ஆறாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு வாக்குகளும் நாற்பத்தொன்பது புள்ளி தொண்ணூறு சதவீதம் நாற்பது சதவீதம் இந்த இடத்துல பெற்று அவங்க வெற்றி பெற்றிருக்காங்க. அடுத்து அதிமுக சார்பில் இந்த இடத்துல எழுபத்தெட்டாயிரத்தி இருபத்தி ஏழு வாக்குகளும் நாற்பத்தி ரெண்டு புள்ளி எண்பது சதவீதமும் பெற்று இந்த இடத்துல அவங்க இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து மக்கள் நல கூட்டணி சார்பில் இந்த இடத்துல தேமுதிக தான் போட்டிட்டு இருக்காங்க. தேமுதிகவை பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா ஆறாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஆறு வாக்குகளும் மூணு புள்ளி ஏழு சதவீதமும் வாங்கி இந்த இடத்துல அவங்க மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ரெண்டாயிரத்தி பதினாறுல நாம் தமிழர் கட்சி இந்த இடத்துல நாலாம் இடத்தை ஜீரோ பாயிண்ட் நைன் பர்சன்ட் வாக்குகள் வித்தியா வாக்குகள் வாங்கி இந்த இடத்துல நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலை பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலை பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா திமுக அந்த இடத்துல வந்து ஒரு லட்சத்தி எட்நூத்தி இருபத்தி ஒன்பது வாக்குகளும் ஐம்பத்தொன்னு புள்ளி நாற்பது சதவீதமும் பெற்று இந்த இடத்துல அவங்க மிகப்பெரிய வெற்றி அவங்க பெற்றிருக்காங்க. அதிமுக பாத்தீங்க அப்படின்னா எழுபத்தி ஏழாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ஒன்பது வாக்குகளும் முப்பத்தொன்பது புள்ளி நாற்பது சதவீதமும் பெற்று இந்த இடத்துல அவங்க இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து நாம் தமிழர் பாத்தீங்க அப்படின்னா பதினோராயிரத்தி ஐநூத்தி எண்ப ஐநூத்தி பதினோரு வாக்குகளும் அஞ்சு புள்ளி ஒன்பது சதவீதமும் பெற்று அவங்க மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து குளித்தலை மக்களவை தேர்தல் விவரங்களை பார்த்துருவோம். அந்த வகையில ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் அதிமுக கூட்டணி நாற்பத்தஞ்சாயிரத்தி முப்பத்தி நாலு வாக்குகளும் இருபத்தொன்னு புள்ளி முப்பத்தெட்டு சதவீதமும் பெற்று அவங்க கூட்டணி கட்சிகளோட என்னதான் பலமா அவங்க இந்த இடத்துல வந்து இறங்கி இருந்தாலும் இந்த இந்த தேர்தலை சந்திச்சிருந்தாலும் அவங்க குளித்தலை தொகுதியில நாற்பத்தஞ்சாயிரத்தி முப்பத்தி நாலு வாக்குகளும் இருபத்தொன்னு புள்ளி முப்பத்தெட்டு சதவீதம் தான் இந்த இடத்துல பெற்றிருக்காங்க. அடுத்து திமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவிலான ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூத்தி பத்து வாக்குகளும் ஐம்பத்தெட்டு புள்ளி பதினொன்று சதவீதமும் பெற்று மிகப்பெரிய அளவில் இவங்க இடத்துல வந்து வாக்குகளை வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து நாம் தமிழரை பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ஏழாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தஞ்சு வாக்குகளும் மூணு புள்ளி அஞ்சு நாலு சதவீதமும் பெற்று அவங்க மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலை பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா கடந்த ஆண்டு நடந்து முடிந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலை பொறுத்தளவுக்கு இந்த இடத்துல அதிமுக தனிச்சு முப்பத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ரெண்டு வாக்குகளும் பதினெட்டு புள்ளி பன்னெண்டு சதவீதம் மட்டும்தான் இந்த இடத்துல பெற்றிருக்கிறாங்க. அதே திமுக கூட்டணி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லட்சத்தி பத்தாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி நாலு வாக்குகளும் ஐம்பத்தி மூணு புள்ளி இருபத்தி மூணு சதவீதமும் வாங்கி மிகப்பெரிய அளவுல வாக்குகளை வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து என்டிஏ சார்பில் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா பாஜக பதினாறாயிரத்தி எழுநூத்தி இருபது வாக்குகளும் எட்டு புள்ளி ஜீரோ மூணு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல அவங்க மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து நாம் தமிழரை பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா பத்தொன்பதாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி மூணு வாக்குகளும் ஒன்பது புள்ளி மூணு எட்டு சதவீதமும் வாங்கி அவங்க இந்த இடத்துல நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து குளித்தலை தொகுதி நாலு தேர்தல் நிலவரங்களை பார்த்துருவோம். அந்த வகையில நாலு தேர்தல்கள் நம்ம திமுக, அதிமுக அண்ட் நாம் தமிழரை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில அதிமுக பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல நாற்பத்தி ரெண்டு புள்ளி எண்பது சதவீதமும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருபத்தொன்னு புள்ளி முப்பத்தெட்டு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல முப்பத்தொன்பது புள்ளி நாற்பது சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பார்த்தீங்க அப்படின்னா பதினெட்டு புள்ளி பன்னெண்டு சதவீதமும் வாங்கி அதிமுக இந்த இடத்துல வந்து ஓட் டிராபேக் பண்ணியிருக்காங்க. அதாவது ஓட் வந்து சரிபாதி அளவில் இந்த இடத்துல வந்து குறைஞ்சிருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா திமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல நாற்பத்தொன்பது புள்ளி நாற்பதாகவும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஐம்பத்தெட்டு புள்ளி பதினொன்னாகவும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஐம்பத்தொன்னு புள்ளி நாற்பதாகவும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஐம்பத்தி மூணு புள்ளி இருபத்தி மூணாகவும் வாங்கி இந்த இடத்துல அவங்க ஓட்டு சதவீதத்தை மிகப்பெரிய அளவில் ஸ்டாண்ட் பையா வச்சிருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா திமுக பொறுத்த மட்டும் இந்த இடத்துல ஐம்பது பர்சன்ட் வாக்குகளுக்கு மேல வாங்குறதுக்கு திமுகவுக்கு மிகப்பெரிய அளவில் வாய்ப்பு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல ஜீரோ புள்ளி ஒன்பது சதவீதமும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மூணு புள்ளி அஞ்சு நாலு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அஞ்சு புள்ளி ஒன்பது சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒன்பது புள்ளி மூணு எட்டு சதவீதமும் வாங்கி இந்த இடத்துல அவங்க பத்து பர்சன்ட் வாக்குகள் பக்கமா வச்சிருக்காங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு இந்த நாலு தேர்தலில் பார்த்தா தெரியுது. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கொஞ்சம் அதிகமாவே வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து குளித்தலை தொகுதி வாக்காளர் நிலவரத்தை பார்த்துருவோம். வாக்காளர்களை பொறுத்தளவு பார்த்தீங்க அப்படின்னா மொத்த வாக்காளர்களா ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்தி இருபத்தி ஏழு பேர் வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அதுல பாத்தீங்க அப்படின்னா ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தோரு ஆண்களும் ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி மூணு பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. மூன்றாம் பாலினத்தவர் மூன்று பேர் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து பதினெட்டு வயசுல இருந்து முப்பத்தி நாலு வயசு வரைக்கும் ஏஜ் வைஸ் கேட்டகரிஸ் பார்த்துருவோம். அந்த வகையில பதினெட்டு வயசுல இருந்து முப்பத்தி நாலு வயசு வரைக்கும் முப்பத்தி ஏழாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு ஆண்களும் முப்பத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அடுத்து மிடில் ஏஜஸ்ன்னு சொல்லப்படுற முப்பத்தி நாலு அஞ்சு வயசுல இருந்து முப்பத்தி அஞ்சு வயசுல இருந்து ஐம்பத்தி நாலு வயசு வரைக்கும் இருக்கீங்க பாத்தீங்க அப்படின்னா நாற்பத்தாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது பெண்களும் நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஒரு ஆண்களும் இந்த இந்த இடத்துல பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அதாவது ஐம்பத்தி நாலு வயசுல இருந்து அறுபத்தஞ்சு வயசுக்கு மேல இருக்கிறவங்க பாத்தீங்க அப்படின்னா இருபத்தஞ்சாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி மூணு ஆண்களும் இருபத்தாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தத்துல இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா யங்ஸ்டர்ஸ்க்கும் மிடில் ஏஜர்ஸும் கொஞ்சம் ஆஹ் அதாவது நைன்டி பர்சன்ட் அதாவது எயிட்டி பர்சன்ட் பக்கமா அவங்க இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அடுத்து குளித்தலை தொகுதி வாக்குப்பதிவு சதவீதத்தை பார்த்துருவோம். கடந்த எட்டு தேர்தல்களில் எப்படியெல்லாம் வாக்குப்பதிவுகள் நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அந்த வகையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல எழுபத்தெட்டு புள்ளி தொண்ணூறாகவும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல எழுபத்தொன்னு புள்ளி அறுபதாகவும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல எழுபத்தி நாலு புள்ளி எண்பதாகவும், ரெண்டாயிரத்தி ஒண்ணுல அறுபத்தொன்பது புள்ளி தொண்ணூறாகவும், ரெண்டாயிரத்தி ஆறுல எண்பது புள்ளி ஐம்பதாகவும், ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எண்பத்தெட்டு புள்ளி எண்பதாகவும், ரெண்டாயிரத்தி பதினாறுல எண்பத்தி ஏழு புள்ளி எழுபதாகவும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தொண்ணூறு புள்ளி நாற்பது சதவீதமும் வாங்கி இந்த இடத்துல அவங்க மிகப்பெரிய அளவுல, அதாவது குளித்தலையை பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா வாக்கு சதவீதங்கள் மிகப்பெரிய அளவுல போலா இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். கடந்த தேர்தலில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா குளித்தலையில நைன்டி பர்சன்ட் பக்கமா வாக்கு வந்து இந்த இடத்துல போல் பண்ணியிருக்குங்க. அந்த வகையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வாக்குப்பதிவு எதிர்பார்ப்பு சதவீதங்கிறது எண்பத்தெட்டு புள்ளி தொண்ணூத்தி ஏழு சதவீதம் இருக்கிறதுக்கு இந்த தடவை வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இதை வந்து நீங்க நூறு பர்சன்டா ஆக்கணும் அப்படிங்கிறது தான் நம்ம காணொலியோட காணொலியோட முக்கிய நோக்கமே. அது எந்த அளவுல எப்படியெல்லாம் பயன்படுத்த போறீங்க அப்படிங்கிறத நம்ம இந்த மக்கள் வந்து எப்படியெல்லாம் நம்மளுக்கு இதை சரிவர பயன்படுத்த போறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அடுத்து குளித்தலை தொகுதி வாக்கு எதிர்பார்ப்புங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல ஆஸ் யூஷுவல் திமுக வெற்றி பெறத்துக்கு, திமுக கூட்டணி வெற்றி பெறத்துக்கு மிகப்பெரிய அளவுல வாய்ப்பு இருக்கு. திமுக பொறுத்த மட்டும் பாத்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில மிகப்பெரிய அளவு ஆளுமையில அவங்க இருக்க காரணத்தினால இது செந்தில் பாலாஜி அவர்கள் சார்ந்த தொகுதி அப்படிங்கிறதுனால அந்த கரூர் மாவட்ட மாவட்ட மண்டல பொறுப்பாளரும் கூட மாவட்ட தலைவராக மாவட்ட செயலாளராகவும் அவர் தான் இருக்க காரணத்தினால நாற்பத்தி மூணு புள்ளி ஜீரோ ரெண்டு சதவீதமும் எண்பத்தாறாயிரத்தி நூத்தி முப்பத்தி மூணு வாக்குகளும் பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. செல்வி ஜெயலலிதா அவர்கள் இருந்தப்ப அதிமுகவுக்கு மிகப்பெரிய அளவில் இந்த இடத்துல வந்து வாக்குகள் இருந்துச்சு. ஸோ அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு இருபத்தி நாலுலையும் மிகப்பெரிய அளவில் சரிஞ்சிருக்கிறத நம்மளால பார்க்க முடியும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கூட. ஸோ அந்த வகையில பார்க்குறப்ப இந்த இடத்துல திமுக எண்பத்தாறாயிரத்தி நூத்தி முப்பத்தி மூணு வாக்குகள் பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. வெற்றி பெறுவதற்கு அவங்களுக்கு இந்த இடத்துல அதிகமான வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையா இருக்கு. ஸோ அது எந்த மாதிரி நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம திமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு குளித்தலை தொகுதியில அவங்க எப்படி வெற்றி பெற, எந்த சதவீதத்துல வெற்றி பெற போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்த்தோம் தெரிய போகுது. அடுத்தது அதிமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா இங்க பாஜகவோட அவங்க கைகோத்திருக்க காரணத்தினால இந்த தொகுதியில ஒரு கணிசமான வாக்குகளை வந்து அவங்க இன்க்ரீஸ் பண்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அந்த வகையில பாக்குறப்ப முப்பத்தி மூணு புள்ளி அறுபத்தி ஏழு சதவீதமும் அறுபத்தி ஏழாயிரத்தி நானூத்தி பதிமூணு வாக்குகளும் பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இப்போ வந்து அதாவது அதிமுக கூட்டணியில மிகப்பெரிய அளவுல பிளவுகள் வந்து அதிமுகவில் நடந்திருக்க காரணத்தினால இப்ப வரைக்கும் அந்த கட்சிகளோட நிலைப்பாடுகள், அதாவது கட்சி தலைவர்கள், அந்த அந்த அதிமுகவில் இருக்கிற மூத்த தலைவர்கள்லாம் கொஞ்சம் கசப்பான அனுபவங்களால அவங்க வெளியே போக தயாரா இருக்க காரணத்தினால இபிஎஸ் அவர்கள் அவர்களை ஒன்றிணைக்கணும் அப்படிங்கிற ஒரு ஒரு பிரச்சார பிரச்சாரத்தையும் பார்த்துக்கிட்டு இவங்களையும் இவங்களையும் பார்த்துட்டு அவர் மிகப்பெரிய அளவுல வந்து இந்த கட்சியை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுல ஒரு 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 குறிக்கோளோட அந்த நிலைப்பாடோட இருக்கிற காரணத்தினால இது இந்த தேர்தலுக்குள்ள எல்லா விஷயங்களும் செட்டில் ஆயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பா அது சார்ட் அவுட் ஆனதுக்கு அப்புறம் இபிஎஸ் அவர்கள் மிகப்பெரிய அளவுல வந்து இந்த தொகுதியில களமிறங்கிறதுக்கு அவர் வெயிட் பண்ணுவாரு. கரூரை பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா அவருக்கு இந்த குளித்தலை கொஞ்சம் கொஞ்சம் டிஸ்டன்ஸா இருந்தாலும் இந்த இடத்துல அதிமுக வந்து நிறைய தடவை செல்வி ஜெயலலிதா இந்த காலத்துல வெற்றி பெற்றிருக்காங்க.
ஸோ அந்த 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 ஒரு பீரியடை மறுபடியும் வந்து இபிஎஸ் அவர்கள் கொண்டு வருவாரா மாட்டாரா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்த்தோம்னா கண்டிப்பாக நம்மளுக்கான ஆன்சர் கிடைக்கும். ஸோ அந்த வகையில் பார்க்குறப்ப இந்த தொகுதியில் முப்பத்தி மூணு புள்ளி அறுபத்தி ஏழு சதவீதம் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இரண்டாம் இடத்தை பிடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருந்தாலும் வெற்றி பெறத்துக்கு அதிமுக என்னென்ன வாய்ப்புகளை பயன்படுத்தி போறாங்க, எப்படியெல்லாம் அந்த ஓட்டுகளை வாங்க போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்த்தோம்னா நம்மளுக்காக தெரிய போகுது. அடுத்து நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில மிகப்பெரிய அளவில் அவங்க வந்து ஒரு ஒரு அதாவது அவங்களோட கெ கெப்பாசிட்டிக்கு தகுந்த மாதிரி ஒரு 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 நார்மல் கட்சி மாதிரி இல்லாமல் ஒரு ஒரு ப்ரெசன்ட், அதாவது பிகினர் கட்சியாக தான் இருக்குது நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா. அந்த வகையில் அந்த கட்சிக்கு இந்த இந்த தேர்தலில் எட்டு புள்ளி அஞ்சு சதவீதமும் பதினேழாயிரத்தி பன்னெண்டு வாக்குகளும் பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கூட்டணி பற்றி அவங்க எந்த ஒரு இடத்துலையும் எங்கேயும் விதா விவாதிக்காத காரணத்தினால தனிச்சு போட்டிட்டாங்கன்னா அவங்க எட்டரை பர்சன்ட் வாக்குகள் வந்து குளித்தலை தொகுதியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பெறுவதற்கு வாய்ப்புகள் அது அதாவது மினிமம் கேரண்டியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எட்டு புள்ளி அஞ்சு பர்சன்ட் வந்து நம் தம் நாம் தமிழர் கட்சி பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஸோ அவங்க வெற்றி பெறணும் அப்படின்னா மிகப்பெரிய அளவில் வந்து அவங்க ஒரு முதல்வன் படத்தில் வர மாதிரி ரிவால்யூஷன் மாதிரி மக்கள் எல்லாம் வந்து ஒரு சடனாக வந்து ஒரு ஒரு சேஞ்சஸ்க்கு உட்பட்டு அவங்க மாறி அவங்க வந்து அவங்களுக்காக ஓட்டு செலுத்துறதுக்கு கண்டிப்பாக முயன்றாங்க அப்படின்னா நாம் தமிழர் இந்த தொகுதியில் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அந்த வகையில் பார்க்குறப்ப எட்டு புள்ளி அஞ்சு சதவீதம் நாம் தமிழர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் குளித்தலை தொகுதியில் பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அடுத்ததாக பார்த்துட்டீங்க அப்படின்னா நம்ம நம்ம தமிழகத்துக்கு புதுவரவாக வந்திருக்க தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பன்னெண்டு புள்ளி முப்பத்தஞ்சு சதவீதமும் இருபத்தி நாலாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி மூணு வாக்குகளும் பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஆக மொத்தத்தில் பார்த்தீங்க அப்படின்னா விஜய் அவர்கள் வந்து இப்போ சு தமிழ்நாட்டில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுட்டு இருக்காரு. அவர் வந்து அவர் வந்து ஒவ்வொரு வீக்கும் ஒவ்வொரு வீக்கும் சாட்டர்டே வந்து எல்லா மக்களையும் மாவட்ட வாரியாக அவர் மீட் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அந்த வகையில் பார்க்குறப்போ இந்த தொகுதியில் அவர் வந்து ஏற்கனவே வந்து ரெண்ட இருபத்தி ஏழாம் தேதி அவர் அவர் வந்து அந்த அந்த பிரச்சாரத்தை பண்ணிட்டு போயிருக்காரு. ஸோ அந்த வகையில் அங்கே இருக்கிற கூட்டத்திலலாம் பார்க்குறப்போ குளித்தலை தொகுதிக்கு ஓரளவுக்கு வந்து இந்த மினிமம் கேரண்டியாக ப பன்னெண்டு புள்ளி முப்பத்தஞ்சு சதவீதமும் இருபத்தி நாலாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி மூணு வாக்குகளும் பெறுவதற்கு நாம் தமிழக வெற்றி கழகத்துக்கு மிகப்பெரிய அளவில் வாய்ப்பு இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாது. ஸோ அது எந்த மாதிரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் குளித்தலை தொகுதியில் நடைபெற போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்த்தோம்னா நம்மளுக்கு கண்டிப்பாக ஆன்சர் கிடைக்கும். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாடு தேர்தல் கூட்டணி எதிர்பார்ப்பு. இந்த கூட்டணிகள்லாம் இருந்தால் இந்த மாதிரி வா வாய்ப்புகள் வந்து அதாவது இந்த வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளும் இந்த இந்த பர்சன்டேஜ் ஆஃப் வாக்குகள் வாங்குறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் அதிமுக கூட்டணியில பாஜக, பாமக, தேமுதிக, தமிழ் மாநில காங்கிரஸ் எல்லாம் இணைஞ்சு இணைஞ்சாங்க அப்படின்னா முப்பத்தி மூணு புள்ளி அறுபத்தி ஏழு சதவீதம் இந்த தொகுதியில் பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஸோ ஆக மொத்தத்தில் இப்போ வந்து மூ மூணு மூணு தொகுதிகள் மூணு கட்சிக்காரங்க வந்து அதிமுக கூட்டணியில் அங்கம் வகிச்சிருக்காங்க. ஒன்று பாஜக, இன்னொன்று தமிழ் மாநில காங்கிரஸ். இன்னும் வந்து பாமகல சில பல பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. அதெல்லாம் வந்து ரெட்டிஃபை ஆனதுக்கு அப்புறம் கண்டிப்பா பாமகவும் இணைஞ்சாங்க அப்படின்னா பாமகவோட ஒரு அணி கண்டிப்பா இதுல வந்து இணைய போறாங்க. அது எவ்வளவு கேப்பபிலிட்டியான அணி அப்படிங்கிறது மட்டும்தான் இப்போதைக்கு சஸ்பென்ஸா இருக்கு. ஸோ அது எந்த வகையில நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்த்தோம்னா கண்டிப்பா நம்மளுக்கான ஆன்சர் கிடைக்க நம்மளுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையா இருக்கு.
ஸோ ஆக மொத்தத்தில் அதிமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி மூணு புள்ளி அறுபத்தி ஏழு சதவீதம் இந்த இடத்துல பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அடுத்து திமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா திமுக இந்த இடத்துல தனிச்சு ஜெயிண்டா இருக்காங்க. ஸோ அந்த ஜெயின்ட்டை மீறி அதிமுகவால் வெற்றி பெற முடியுமா, இல்லை தமிழக வெற்றி கழகத்தால முடியுமா, இல்லை நாம் தமிழர் முடியுமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் திமுக கூட்டணியில பார்த்தீங்க அப்படின்னா திமுக, இந்திய தேசிய காங்கிரஸ், சிபிஐ, சிபிஐஎம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மக்கள் நீதி மய்யம், அப்புறம் மற்றும் பல கட்சிகள் வந்து அந்த இடத்துல மதிமுக போன்ற கட்சிகள் அந்த இடத்துல இருக்க காரணத்தினால இந்த தொகுதியை அவங்க வந்து மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. நாற்பத்தி மூணு புள்ளி ஜீரோ ரெண்டு சதவீதம் வந்து வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையா இருக்கு. அடுத்து நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கூட்டணி பற்றி அவங்க எந்த ஒரு இடத்துலையும் அவங்க விவாதிக்காத காரணத்தினால எந்த கட்சிகள் எப்படி வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி வெற்றி பெற போறாங்க அப்படிங்கிற ஒரு தூ அதாவது நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில நாம் தமிழருக்கு தனிச்சு போட்டிட்டாங்க அப்படின்னா எட்டு புள்ளி அஞ்சு சதவீதம் வந்து இந்த இந்த வாக்குகள் வந்து இந்த தொகுதியில வாங்குறதுக்கு அவங்களுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையா இருக்கு. அடுத்து தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தனிச்சு போட்டியிட்டாங்க அப்படின்னா பன்னெண்டு புள்ளி முப்பத்தஞ்சு சதவீதம் பெறுவதற்கு இந்த தொகுதியில மிகப்பெரிய அளவுல வாய்ப்பு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். ஸோ அந்த வகையில விஜய் அவர்கள் பிரச்சாரம் நிறைய பண்ணிட்டு இருக்காரு. அவர் கூட்டணி கட்சிகள் பற்றி இப்போ வரைக்கும் அவர் தெரிவிக்காத காரணத்தினால அது என்ன நடக்கும் ஏது நடக்குங்கிற அந்த கட்சிக்காரங்களுக்கே அது வந்து இப்போ வரைக்கும் சரிவர பிடிபடலை. ஸோ அந்த வகையில நம்மளுக்கு வந்து இந்த அனலைஸை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நாம் தமிழர் தமிழக வெற்றி கழகத்தையும் நாம் தமிழர் கட்சியும் நம்ம தனிச்சையாக தான் வந்து இந்த லிஸ்ட்ல சேர்த்த வேண்டியது இருக்கு. அந்த வகையில தமிழக வெற்றி கழகம் பன்னெண்டு புள்ளி முப்பத்தஞ்சு சதவீதம் வந்து தனிச்சு போட்டியிட்டா வெற்றி அமையறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இங்க கூட்டணி கட்சிகளுடன் சேர்றதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு இந்த இடத்துல சிபிஐ சிபிஎம் ஓடெல்லாம் வந்து தமிழக வெற்றி கழகம் பெற்றாங்க அப்படின்னா ஓரளவுக்கு வாக்குகள் அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பாஜகவோட அவங்க கண்டிப்பா சேர போறது இல்லைங்கிறத அவர் சொல்லியிருக்காரு. ஸோ திமுகவோடையும் அவங்க சேர போறது இல்லை. ஸோ இதெல்லாம் எப்படி நடக்கும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்த்தோம்னா நம்மளுக்கான ஆன்சர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் வந்து எல்லாத்துக்கும் ப்ரொவைட் பண்ண தயாராக இருக்கு. இந்த காணொலி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிற மக்களே, கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா மட்டும்தான் எங்களுக்கு வந்து கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். கண்டிப்பாக அந்த உங்களுக்காக நிறைய தொகுதிகள் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முடிஞ்ச அளவுக்கு நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா எல்லாமே உங்களுக்காக டேட்டாஸ் சொல்கிறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். நாங்கள் பார்த்ததும் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியதாக தான் இருக்குது. ஸோ நீங்களும் தெரிஞ்சுக்கங்க. ஒரு சராசரி குடிமகன் என்னென்ன தெரிஞ்சுக்கணுமோ அதெல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கணும். நன்றி, வணக்கம்.